மீட்பருமாகிய கர்த்தாவே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் சிந்தனைகளும் உம்முடைய சமூகத்தில் ஒன்றாயிருப்பதாக. ஆமென். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த அதிகாலை நேரத்துல இந்த தொலைபேசியின் வாயிலாக கூடி வந்திருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். மீண்டுமாக இந்த நாளில கூட உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதற்கு சில சரித்திரங்களை கொஞ்சம் நாளா நம்ம தியானித்து வருகிறோம். வெவ்வேறான நிலைப்பாட்டில் சரித்திரங்கள் முக்கியம் வேதாகமத்தின் அடிப்படையில். அதில் குறிப்பாக தோமாவுடைய சரித்திரத்தை குறித்து சென்ற வாரத்துல நம்ம தியானம் பண்ணோம். அது ஒரு முதல் பாகமாக இருந்தது. இன்றைக்கு இரண்டாவது பாகமாக தோமாவுடைய ஊழியங்கள் என்னதென்று நம்ம பார்க்கலாம். குறிப்பாக கடந்த நாளில நான் சொல்லுகிற பொழுது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அவர் வடநாட்டில் வந்த ஒரு பணியாற்றி கேரளாவுக்கு வருகிறார். கேரளாவில் வருகிற பொழுது அங்கு சேர நாடு என்று சொல்லப்படுகிறதான இடத்துல அவருடைய ஊழியத்தை 7 ஆண்டுகள் அங்கு பணியாற்றுகிறதாக சொல்லப்படுகிறது. அதுல குறிப்பாக கேரள மாநிலத்துல பள்ளூர் என்ற பகுதியில அப்போஸ்தலனாகிய தோமா சுவிசேஷத்தை அறிவித்த போது ஆயிரம் ஆயிரமான மக்கள் ரட்சிக்கப்பட்டார்களா என்று சொல்லப்படுகிறது. Jesus வை ஏற்றுக்கொண்டு அவர் ஒரே நேரத்தில் 1050 பேருக்கு முதல் ஞானஸ்தானம் கொடுத்ததாக அந்த சரித்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. கேரளா மாநிலத்துல பள்ளூர் என்ற இடம், இப்பெல்லாம் சொல்லுவாங்க அது பாலூர்னு சொல்லுவாங்க. அன்றைய சூழ்நிலையில அது பள்ளூர். அந்த இடத்துல ஒரே நாள்ல அவர் முதல் முதல் ஞானஸ்தானம் கொடுத்து 1050 பேர். அடுத்தது பள்ளூரை அடுத்து முசிறிஸ் என்ற இடம் ஊழியம் செய்தார். பின்பு கோட்டமங்கலம் என்ற இடத்திற்கு அவர் வந்தார். அங்க ஏறத்தாழ 1500 பேருக்கு ஞானஸ்தானம் கொடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பின்பு காயல் என்ற பகுதிக்கு வந்து 1100 பேருக்கு ஞானஸ்தானம் கொடுத்ததாகவும், பின்னர் கோட்டமங்கலம் என்ற இடத்திற்கு வந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நிர்ணம் என்ற இடத்திற்கு சென்று அங்கே ஒரு திருச்சபையை ஏற்படுத்தினதாகவும், கொல்லம் என்கிற பகுதியில கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட 1400 பேருக்கு மீண்டுமாக ஞானஸ்தானம் கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் அவர் மலபார் என்ற இடத்துக்கு வருகிறார். மலபார் பகுதியில தெற்கில் அமைந்துள்ள திருவலாங்கோடு என்ற இடத்துல தோமா அப்போஸ்தலன் வந்து அங்கு ஊழியம் செய்கிறார். இந்த கேரளா பகுதியில் இருக்கிற இந்த சொல்லிட்டு வந்த கோட்டமங்கலம், ஒரு ஒரு ஊரா நான் சொல்லிட்டு வந்த கொல்லம், இந்த மாதிரி இந்த இடம்லாம் நான் என்ன பண்ணேன், ஒரு 6-7 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல. அப்போ நாங்க ஒரு 8 பேர் இணைந்து 3 கார்களை எடுத்துக்கிட்டு சென்னையில இருந்து புறப்பட்டு அந்த 7 சபை அவர் கட்டினது அங்க. அந்த கேரளா மாநிலத்துல. அந்த கேரளாவில் அவர் தோமாவா கட்டின ஆலயம் 7 சபைகளையும் பார்க்கணும். ஒரு நம்முடைய பிரசங்கத்துக்கும் அவருடைய சரித்திரம், அவர் செய்த அந்த ஊழியத்தையும் குறித்து நம்ம அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த 7 சபைகளையும் பார்க்கறதுக்காக நாங்கள் 8 பேர் போயிட்டு இருக்கோம். அதுல நரகம் என்ற நிரணம் என்கிறதான சென்மேரிஸ் ஆலயம் என்ற ஆலயத்தை போய் பார்த்தோம் முதல்ல. அதுக்கப்புறம் கொல்லம் என்ற இடத்துல கோட்டை ஆலயம் என்றுதான் இடத்தை பார்த்தோம். திருவிதாங்கோடு ஆரப்பள்ளின்னு சொல்லுவாங்க, அது வந்து தமிழ்நாடு பார்டர்ல இருக்குது. அந்த இடத்துல அரை சபைன்னு சொல்லுவாங்க. அது பொதுவா அது ஏன்னா அவர் கட்டினது 7.5 சபைன்னு சொல்லுவாங்க. அதுல அரை சபை தான் இந்த திருவிழாங்கோடு என்ற இடத்துல. அப்புறம் கொடுங்கலூர் என்ற இடத்துல மலையன்கரா மலைபார் ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. அந்த இடத்த போய் பார்த்தோம். அந்த இப்ப நான் சொன்ன மாதிரி பல்லூர் என்ற இடம் இப்போலாம் பாலூர்னு சொல்லப்படுகிறது. அந்த பாலூர் என்ற இடத்துல பலையூர் செரியன் மலபார் சபை என்கிறதான சபை இருக்கிறது. அப்புறம் கொட்டக்கருவா என்ற இடத்துல பரவூர் சொல்லுவாங்க, அதுல மலபார் ஆலயம் இன்னொரு ஆலயம் இருக்குது. சொக்கமங்கலம் என்ற ஆலப்புழா என்ற இடத்துல அங்கே ஒரு ஆலயம் இருக்கிறது. நிலக்கல் என்ற இடத்துல சபரிமலைன்னு சொல்லுவாங்களே, இப்ப போற இந்து கோயில் சபரிமலை, அங்கதான் நிலக்கல் என்ற ஊர் இருக்குது. அந்த இடத்துல தோமா கட்டின ஆலயத்தை போய் பார்க்க போனோம். பட் அந்த ஆலயம் அங்க இல்லை. அவரு தோமா கட்டின ஆலயத்தை அவங்க இடிச்சு போட்டுட்டு இப்போ வந்து அவங்க சபரிமலை கார் பார்க்கிங்கா வச்சிருக்காங்க. சபரிமலைக்கு வர்றவங்களுக்கு கார் பார்க்கிங். அப்போ தோமா கட்டின ஆலயம் என்ன ஆச்சுன்னா, அவரு அதை இடிச்சுட்டாங்க. இடிச்சுட்டு பக்கத்துல ஒரு இடத்த கொடுத்து நிலக்கல் என்ற இடத்துல தான் அந்த சபையை ஒண்ணு கட்டியிருக்கிறாங்க. ஆனா அது தோமா கட்டின ஆலயம் இல்லை. தோமா கட்டின ஆலயத்துக்கு ஞாபகமா இந்த ஆலயத்தை கட்டியிருக்கிறாங்க. இப்படி இந்த 7 சபைகளையும் அந்த அறப்பள்ளி என்ற இடத்துல, ஆரப்பள்ளி என்ற இடத்துல இருக்கிற தமிழ்நாடு பார்டர் அதுலயும் இந்த 7.5 சபையும் பார்த்துட்டு வந்தேன். ஏன்னு சொன்னா வேதத்தை எடுத்து பிரசங்கம் பண்ணும் பொழுது அப்போஸ்தலனாகிய இந்த தோமா நம்ம தேசத்துக்கு வந்து அவர் கட்டின சபைகளையும் பார்த்து இருந்தாதான் நம்ம பிரசங்கத்துக்கு பிரயோஜனமா இருக்குன்னு சொல்லி சில காரியங்களை நாங்கள் செய்து வந்தோம். அது இப்போ இந்த சரித்திரத்தை பார்க்கிற பொழுது இதெல்லாம் அது சொல்லப்பட்டிருக்கிறதுல முக்கியமா ஒண்ணு என்னன்னா, இந்த திருவிதாங்கோடு என்கிறதான சொல்லப்படுகிற அந்த ஆலயம் தமிழ்நாட்டுலன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து அன்றைய சூழ்நிலையில கன்னியாகுமரியும் கேரளாவுல இருந்தது. நமக்கு கன்னியாகுமரி தனியா அப்ப தமிழ்நாட்டுல இல்ல, கேரள மாநிலத்துக்கு பார்டர் தான் இது, எல்லை பகுதின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி எல்லையா இருந்தது தான் கன்னியாகுமரி. அதுக்கப்புறம் தான் திருப்பதி எப்படி சென்னை பட்டணத்துல இருந்தது, அப்போ ஆந்திராவில் இல்லை. இதெல்லாம் வந்து கடந்த காலத்துல பிரிக்கப்பட்டு திருப்பதி ஆந்திராவுக்கு கொடுத்துட்டாங்க, கேரளாவிலிருந்து கன்னியாகுமரியை தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி பிரிஞ்சு வந்தது. அப்ப அந்த கன்னியாகுமரியும் வந்து கேரளாவில் இருந்ததுனால அந்த கேரளாவை சுற்றி அவர் ஊழியம் செய்யும் பொழுது கன்னியாகுமரி பார்டர் ஆகிய அந்த கேரளா பார்டர்ல இருக்கிறதான கன்னியாகுமரி மாவட்டத்துல மார்தாண்டம் என்ற இடத்துல திருவிதாங்கோடு, மார்தாண்டத்துக்குள்ள திருவிதாங்கோடு, அந்த இடத்துலதான் இந்த அரைப்பள்ளி கடைசியா அவர் கட்டின சபை. அது இன்னைக்கும் ஒரு சின்ன சபையா இருக்குது. அங்க போய் பார்த்தோம். ரொம்ப ரொம்ப சரித்திரம் எல்லாம் கருங்கல்லால, மலைக்கல், மலையில பெழுத்தெடுத்த கருங்கல்லால கட்டப்பட்டிருக்கிற கல்லா இருக்குது. அது வந்து இன்னைக்கு இந்துக்கள் கோயில் கட்டுறாங்களே அதே மாடல்ல கட்டியிருக்கிறாரு அப்படின்றத போய் பார்த்தோம். இப்படி பல சபைகளை பார்த்து நாங்க வந்தோம் ஒரு நேரத்துல, ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கு அதை குறித்து சொல்லுகிற பொழுது எனக்கு மிகுந்த சந்தோஷமாகவும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவரு அந்த தோமா அப்போஸ்தலன் வந்து ஊழியம் செய்தார் என்று சொல்லப்படுகிற அந்த இடத்துல அங்கே அரசாண்டு கொண்டிருந்த ராஜாவை மனம் திரும்ப செய்து அவருக்கு அந்திரேயா என்ற பெயரை அவருக்கு சூட்டினதாகவும், ராஜாவின் மருமகனை போதகராக அபிஷேகம் பண்ணி அவருடைய கரத்துல ஆலயத்தை ஒப்புவித்தார். இந்த 7 சபைகளையும் அந்த ராஜாவினுடைய மருமகன் அவரையும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள செய்து அவர் ஏற்றுக்கொண்ட பிறகு அவருக்கு போதகராக அபிஷேகம் பண்ணி அவரையே இந்த ஆலயத்தெல்லாம் நடத்த முடியாது கொடுத்திருக்கிறாரு தோமா. இதெல்லாம் வந்து சரித்திரம் சொல்லுகிறது. தோமா காலத்துல 37 லட்சம் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள் என்று மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 37 லட்சம் மக்களும் தோமா காலத்துல ஞானஸ்நானம் பெற்று இந்த தோமா அவர்கள் இந்த 37 லட்சம் மக்களுக்கும் அந்த சபை ஆராதிக்கிற அந்த மக்களுக்கு என்ன சொல்றோம்னா மார்த்தோமா என்று அழைக்கப்பட்டார்களாம் அந்த நாட்களிலே. இன்னைக்கும் மார்த்தோமா இருக்கிறது நமக்கு தெரியும். மார்த்தோமா சபைன்னு சொல்லுவாங்க பொதுவா. மார்த்தோமா சபைன்றது யார் சொன்னா, இந்த தோமாவை ஏற்றுக்கொண்டவர்கள், தோமா மூலமாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள், இந்த 37 லட்சம் பேரும் ஆராதிக்கிற திருச்சபைக்கு பேரு மார்த்தோமா என்று சொல்லப்படுகிறது. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சரித்திரம். இன்றைக்கு கேரள மாநிலத்துல மார்த்தோமா சபை பிரிவை சேர்ந்தவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது இப்போ இந்த நாளில. அன்றைக்கு கன்னியாகுமரியானது கேரளாவில் இணைந்திருந்த சூழ்நிலை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் நாளடைவில் அது தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. அப்போ தோமா கேரளாவின் மறு எல்லையான கன்னியாகுமரியின் வரைக்கும் அவர் வந்து ஊழியம் செய்ததாக சொல்லப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்துல அவர் ஊழியம் செய்கிற பொழுது அன்றைக்கு கேரளாவில் இருந்த அந்த கன்னியாகுமரி அங்க அதிகமா ரட்சிக்கப்பட்டவங்க மீனவர்கள் தான் என்று சொல்லப்படுகிறது. மீனவர்கள் ஏன் அதுல குறிப்பிடப்படுகிறதுனா, குறிப்பா எவ்வளவு மக்கள் குறிப்பிட்டாங்களே, ஏன் மீனவர் மட்டும் ஏன் சொல்றாங்கன்னா, இந்த தோமாவும் ஒரு காலத்துல Jesus வோடு கூட இருந்த போது மீன் பிடிக்க போயிருந்தார் பேதுருவோட சேர்ந்து.
ஆகினால அந்த மீனவர்கள் மத்தியில் அவர் ஊழியம் செய்யும் பொழுது மீனவர்கள் அநேகர் ரட்சிக்கப்பட்டாங்கன்னு சொல்லப்படுகிறது. தோமா அநேகமான கிறிஸ்தவ பாடல்களை கூட எழுதியிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அந்த பாடல்கள் மூன்று வகையாக பிரிக்கப்பட்டுள்ளன என்று சொல்லப்படுகிறது. ஒன்று ரப்பான் தோமை பாடல்கள், இரண்டு வீரத்தியன் பாடல்கள், மூன்று மார்க்கம் களியாட்டம் என்ற பாட்டு என்று மூன்று வகையாக பிரிக்கப்பட்டு அவர் எழுதின பாடல்கள் எல்லாம் அந்த நாட்களில பாடியிருக்கிறாங்க. அது இன்றைக்கு அந்த பாடல்கள் எல்லாம் இல்லை, இருக்கிறதா சொல்லப்படலை. திருச்சூர் பகுதியில சாவக்காடு என்ற இடம் இருக்கிறதாம். அங்கே நம்பூதிரிகள் என்று அழைக்கப்படுகிறதான பிராமணர்கள் அவரை எதிர்த்து நின்றதாக சொல்லப்படுகிறது. நம்பூதிரிகள் என்று சொன்னாலே அவங்க பிராமணர்கள் என்று சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, இந்த தோமாவுக்கு இவர் என்ன எல்லாரும் கிறிஸ்தவரா மாற்றிட்டு வராருன்னு சொல்லிட்டு இவருக்கு எதிர்த்து நின்று போராடி இருக்கிறாங்க. தோமையர் பார்த்து, யார் கடவுள், நீங்கள் ஆராதிக்கிற விக்கிரகங்களா அல்லது நான் ஆராதிக்கிற ஜீவனுள்ள தேவனாகிய கிறிஸ்துவா என்பதை நிரூபிப்போம் என்று அங்கு அவர்களுக்கு ஒரு சவால் விட்டிருக்கிறார். அன்றைக்கு பாத்தீங்கன்னா அந்த தீர்க்கதரிசியா இருந்த எலியா எப்படி நான் 450 பாகால்களை வணங்குகிறவர்களுக்கும் நான் ஆராதிக்கிற ஒரே கடவுளுக்கும் நம்ம இப்போ ஒரு சோதித்து ஒரு சவாலை ஏற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி அன்னைக்கு செஞ்சார் பார்த்தீங்களா. அதே போல தோமாவும், அது வந்து இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் அது. அந்த தீர்க்கதரிசி எலியா தீர்க்கதரிசி. அதுக்கப்புறம் அந்த தோமாவும் அதே போல கேரளாவில் ஒரு சவாலை விட்டு அந்த நம்பூதிரிகளுக்கு எதிராக அவர் செய்திருக்கிறார். அங்க என்ன சவால், என்ன மையப்பொருளா இருந்ததுன்னு சொன்னா, குளத்திலிருந்து ஒரு வாளி தண்ணீர், அதாவது ஒரு பக்கெட்டு தண்ணி எடுத்து ஆகாயத்தில் எரிய வேண்டும். அந்த தண்ணீர் எடுத்த இடத்தில் உள்ள குழியை மற்ற தண்ணீர்கள் நிரப்பாதபடி குழி அப்படியே காணப்பட வேண்டும். அதாவது ஒரு குழியா இருக்கணும், அதுல இருந்து ஒரு தண்ணீர், ஒரு வாளி தண்ணி, ஒரு பக்கெட் தண்ணி எடுத்தணும். தண்ணி எடுத்த பிறகு எப்பவுமே ஒரு பள்ளம், மணல்ல பள்ளம் தோண்டி ஒரு பக்கெட் தண்ணி எடுத்தா மறுபடியும் தண்ணி ஊற்றுல வந்து நிரம்பிடும் இல்லையா, அது நிரம்பக்கூடாது, அப்படியே தரையா இருக்கணும். அது இந்த தண்ணி எடுத்த குழிய நிரப்பாதபடி இருக்கணும், குழி அப்படியே காணப்பட வேண்டும். ஆகாயத்தில் எரியப்பட்ட தண்ணீர் மாலை வரைக்கும் மேலேயே அது நின்று கொண்டிருக்க வேண்டும். நம்பூதிரிகளும் அவர்களோடு இருந்த மந்திரவாதிகளும் பூசாரிகளும் தண்ணீரை எடுத்து வானத்திற்கு நேராக எறிந்தார்கள். தண்ணீர் எடுத்த குழியும் உடனே மறைந்து போனது. தண்ணீரும் ஆகாயத்தில் நிற்கவில்லை. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான அவர் செய்த அற்புதமான காரியம். இப்போ அவர் சொல்றாரு, ஒரு வாளி தண்ணி எடுக்கிறோம் ஒரு பள்ளத்துல இருந்து, அந்த பள்ளத்துல மறுபடியும் தண்ணி இருக்கக்கூடாது. எடுத்த தண்ணி எடுத்துட்ட பிறகு அந்த தண்ணி குழி வெறுமனே இருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, அந்த தண்ணி எடுத்து ஆகாயத்துல நீங்க கொட்டணும். ஆகாயத்துல போன மேல போன தண்ணி கீழே திரும்ப வரக்கூடாது, அது மேலேயே நிக்கணும்.
அப்படின்னு சொல்லி சவால் விட்டுருக்காரு. அதை அவங்க அந்த நம்பூதிரிகள் ஏற்றுக்கொண்டு அதே போல ஒரு குழியில தண்ணி எடுத்தாங்க. தண்ணி எடுத்து மேல ஆகாயத்துல கொட்டும் போது எடுத்த இடத்துலயும் தண்ணி திரும்ப வந்துடுச்சு. மேல ஊத்தின தண்ணியும் ஆகாயத்துல இருந்து கீழே தரையில வந்து விழுந்து போச்சு. அப்போ அவங்க அதுல ஜெயம் பெற முடியல. இது எதை குறிக்குதுன்னு சொன்னா, யோசுவா யோசுவா புஸ்தகத்துல 3வது அதிகாரத்துல 13வது வசனம் 15, 16 வசனம் எல்லாம் சொல்லப்படும் பொழுது நம்ம வாசித்திருக்கிறோம். இஸ்ரவேலர்கள் யோர்தானை கடக்கும் முன் யோசுவா உடன்படிக்கை பெட்டியை கர்த்தருடைய வேலைக்காரராக லேவியரை முதல் முதல்ல நீங்க அந்த யோர்தான்ல காலை வைங்க, அப்ப யோர்தான் வந்து மேலிருந்து ஓடி வருகிற தண்ணி அப்படியே நின்று போயிடும், நீங்க வட்டாந்தரையில கடந்து போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப எப்படி மோசேக்கு செங்கடலை ரெண்டா பிரித்து வட்டாந்தரையில நடக்க வச்சாரோ அதே மாதிரி யோசுவாவுக்கு ஆண்டவர் யோர்தானை ரெண்டா பிரிச்சு யோர்தானுடைய தண்ணி நிக்க வச்சு அவர் நடக்க செய்தார். அதே போல இங்க தண்ணியை எடுத்து மேல அவர் ஊத்துற மேல கொண்டு போய் ஆகாயத்துல ஊத்துறாரு, அந்த தண்ணி மேலேயே நிக்குது. கீழே எடுத்த அந்த பள்ளமும் தண்ணி திரும்ப ஊற்று வரல, அப்படியே தரையா இருக்குது. இது ரெண்டும் அந்த அதிசயத்தை கண்ட மக்கள் திரளாக கூடி வந்து மெய்யாகவே நீங்க ஆராதிக்கிற ஆண்டவர் உண்மை உள்ளவர் அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த தோமாவுடைய காலில் விழுந்து பணிந்து கொண்டு நீங்க சொல்ற கடவுள் தான் உண்மையான கடவுள்னு சொல்லி அநேகர் ஏற்றுக்கொண்டாங்களாம் அந்த நாள்ல. இது ஒரு முதல் அதிசயமா இருந்தது. சில கத்தோலிக்க புத்தகங்கள் அங்க என்ன சொல்லுதுன்னா, ஆகாயத்துல எரியப்பட்ட தண்ணீர் துளிகளானது மாலையிலே கீழே அழகான மலர்களாக தோமாவின் பாதத்தில் விழுந்ததாக கத்தோலிக்க புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்குதுன்னு சொல்லி ஒரு குறிப்பு சொல்லுது. ஒரு முறை துறைமுகத்திலிருந்து, அதாவது கடற்கரை பகுதி கப்பல் துறைமுகத்திலிருந்து வெளியே செல்லும் ஒரு பெரிய மனிதனை, மதகு, அந்த கப்பல் துறைமுகம் கட்டுவாங்க, அந்த துறைமுகத்திலிருந்து ஒரு மதகு ஒண்ணு சொல்லப்பட்டிருக்கிறது. மதகுன்னா ஒரு வாய்க்கால் மாதிரி, அதுல இருந்து தண்ணி வெளியே போறதுக்கும் மறுபடியும் உள்ள வர்றதுக்கும் ஒரு மதகு இருக்குது. அந்த மதகில ஒரு பெரிய மனுஷர்களால தள்ள முடியாத இழுக்க முடியாத ஒரு பெரிய மரம் வந்து கடல் வழியா அடிச்சுக்கிட்டு வந்து அந்த மதகுல வந்து அடைச்சிக்கிட்டு நின்று போச்சு. இது அந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த ராஜா அநேகரை சொல்லி அந்த மதகுல அடைச்சு கொண்டிருக்கிற மரத்தை கயிறு கட்டி இழுக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அவங்க இழுக்க முயற்சி இருக்கிற பொழுது ஒருவராலும் அதை இழுத்து வெளியே தள்ள முடியல. அப்பெல்லாம் இயந்திரங்கள் கிடையாது, மிஷின் கிடையாது, கயிறு கட்டி தான் இழுக்க முடியும். அந்த மாதிரி அவங்க முயற்சி செய்து அதை அந்த மரத்தை அங்கிருந்து எடுக்க முடியல. அப்போ இந்த தோமாவை அழைத்து, நீங்க இதை ஏதாவது பண்ண முடியுமா, இந்த மதகை அடைச்சிட்டு நிக்குது இந்த மரம் அப்படின்னு சொல்லி. உடனே முழங்கால் போட்டு தோமா அங்க ஜெபிக்கிறார். சாதாரண ஒரு சிறிய கயிறை கொண்டு அடைத்து கொண்டிருந்த அந்த பெரிய மரத்தை இழுத்து வெளியே தள்ளிவிட்டார். இதை கண்ட ஜனங்கள் தோமாவின் மேலும் கர்த்தரின் மேலும் மிகுந்த நம்பிக்கை வைத்து அநேக மக்கள் அங்கு அவரை ஏற்றுக்கொண்டார்கள் என்று இந்த சரித்திரத்தில் சொல்லப்படுகிறது. இது அவர் தமிழ்நாட்டில் செய்த அவருடைய ஊழியம். அதன் பிறகு கேரளாவிலிருந்து அப்போஸ்தலனாகிய தோமா தமிழ்நாட்டுக்கு வந்தார். இது தமிழ்நாட்டுக்கு முன்னாடி செய்த கேரளாவில் செய்த ஊழியங்கள் இவைகளெல்லாம். அடுத்து இப்ப நான் சொல்றது தமிழ்நாட்டுக்கு அவர் வருகிறார். தமிழ்நாட்டில் என்னெல்லாம் ஊழியம் செய்தார்ன்றதை நான் கொஞ்ச நேரத்துல சொல்றேன். இன்றைக்கு இருக்கிற மயிலாப்பூரை அவர் அன்றைக்கு விஜயன் என்ற ராஜா ஆண்டு கொண்டிருந்தார். அப்பொழுது மயிலாப்பூரை சேர்ந்த திருவள்ளுவர், இப்ப நம்ம எல்லாம் திருக்குறள் வாசிக்கிறோமே, அந்த எழுதின திருவள்ளுவர் அங்க இருந்திருக்கிறார் அந்த மயிலாப்பூர்ல. அப்ப தோமாவுக்கும் அந்த திருவள்ளுவருக்கும் நட்பு ஏற்பட்டு திருவள்ளுவர் தோமாவுக்கு ஒரு சீஷனாக மாறிவிட்டார். இதை யாருன்னா இன்றைக்கு தமிழ்நாட்டுல சொன்னா ஏத்துக்குவாங்களா? நிச்சயமா 100% ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனா இது உண்மை. திருவள்ளுவர் தோமாவுக்கு சீஷனா இருந்தாரா அப்படின்னு சொல்லி, ஆனா உண்மை அதுதான். அன்றைக்கு இருந்த இந்த திருவள்ளுவர் தோமாவினுடைய சிநேகிதனாகி அவருக்கு நிறைய திருக்குறளை எழுதுவதற்கு இந்த தோமா நிறைய உதவி பண்ணியிருக்கிறார். நீங்க நிறைய திருக்குறள்ல பாத்தீங்கன்னா அந்த அந்த தோமாவினுடைய வாயிலாக சொன்ன அந்த இது நம்ம கடவுளுடைய வார்த்தை, சுவிசேஷ வார்த்தை, அதுல நிறைய இடங்கள் அடங்கியிருக்கும், சொல்லப்பட்டிருக்கும், மறைமுகமா சொல்லப்பட்டிருக்கும். அதனால தோமாவும் திருவள்ளுவரும் ஒன்றாக இணைந்து செயல்பட்டது அது மூலமா நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டும் இல்ல, மயிலாப்பூரை சுற்றியுள்ள பல கிராமங்கள் கிறிஸ்துவின் ஒளிக்குள் அந்த நாள்ல வந்தாங்க இது நிமித்தமா. அந்த நேரம் அவரை கண்டு பொறாமைப்பட்ட ஒரு காளி கோவில் பூசாரி என்ன பண்ணாரு, இறந்து போன தன் மகனை புதைத்து விட்டு தன்னுடைய மகனை கொன்றவர் தோமாவே என்று குற்றம் சாட்டினார். அப்பொழுது தோமா கொஞ்சமும் கலங்கவில்லை. அந்த சிறுவனை அடக்கம் பண்ணின இடத்திற்கு அவர் வந்து, சிறுவனே வெளியே வா என்று கட்டளையிட்டார். அந்த சிறுவன் உயிரோடு எழும்பினான். சில காலத்துக்குள்ளாக மயிலாப்பூரை மையமாக வைத்து அரசாண்ட மாஸ்டாஸ் என்றதான ராஜா சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டார். அவருடைய மனைவி மற்றும் 2 மகள்கள் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார்கள். இந்த பூசாரிகள் தோமாவின் பொறாமையும் கசப்பும் நிறைந்தவர்களானார்கள். ஆகவே சின்னமலை என்ற இடத்திலே தோமா தங்கியிருக்கிற பொழுது இன்றைக்கு செயின்ட் தாமஸ் மவுண்ட் என்று அழைக்கப்படும் மலைக்கு போனார். நல்லா கவனிக்கணும், சின்ன மலையில அவர் தங்கியிருக்கிறார். ஒரு குகை இருந்தது, அந்த குகைக்குள்ள அவர் தங்கியிருந்தாரு. அங்கிருந்து செயின்ட் தாமஸ் மவுண்ட், இப்ப இருக்கிறதான மவுண்ட்டுக்கு அவர் கடந்து நடந்து போகிறார். அப்படி போகிறதான வேளையில, மாலை வேளையில அவர் தியானம் பண்ணி ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு பூசாரி அவருக்கு பின்பக்கமாக ரகசியமாக வந்து அவரை ஈட்டியால் குத்தி கொலை செய்தான்.
அவருக்கு முன்பாக கல்லிலே செதுக்கின ஒரு சிலுவை இருந்தது. அந்த சிலுவையை கட்டி அணைத்தவராக உயிர் துறந்தார் தோமா. ஆகவே அந்த மலைக்கு புனித தோமாவின் கல்லறை என்ற பெயரும் உண்டு. மயிலாப்பூரை அரசாண்டு கொண்டிருந்த ராஜா தோமாவின் மரணத்தை குறித்து அறிந்து விரைந்து வந்து ராஜ மரியாதையுடன் கடற்கரை பகுதியிலே அவரை அடக்கம் செய்தார். இன்றைக்கு இந்த இடம் சாந்தோம் என்று அழைக்கப்படுகிறது. லத்தீன் வார்த்தையிலே தூய தோமா என்று அர்த்தம் கொள்ளுமா இந்த இடத்துக்கு. இன்றைக்கு அந்த இடத்தில் ஒரு மாபெரும் தேவாலயம் இருக்கிறது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். தோமாவின் உடலை அடக்கம் பண்ண வந்திருந்த அவரது சீஷர்கள் அவருடைய வலது கை பிரேத பெட்டிக்கு வெளியே நீட்டிக் கொண்டிருக்கிறதை கண்டார்கள். அந்த கரம் தான் இயேசு கிறிஸ்துவனுடைய துளையிடப்பட்ட கையையும் விலாவையும் தொட்டு பார்த்தது என்று நிறைய பக்த கோடிகள் நீட்டப்பட்டிருந்த தோமாவின் கைகளை முத்தமிட்டு இயேசுவின் விலாவை தொட்டு பார்த்த கைகள் இவைகளே என்று மரியாதையுடன் அதை அஞ்சலி செலுத்தினார்கள் என்று அந்த சரித்திரத்தில் சொல்லப்படுகிறது. நீங்க யோவான் சுவிசேஷம் 20வது அதிகாரம் 27, 28 வசனங்களை வாசித்து பார்த்தோம்னா, தோமாவை இயேசு கிறிஸ்து நோக்கி, நீ உன் விலா விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியா இராதே, விசுவாசியா இரு என்று சொல்லி தோமா அவருக்கு பிரதியுத்தரமாக என் ஆண்டவரே, என் தேவனே என்று சொன்னதாக யோவான் சுவிசேஷத்துல 20வது அதிகாரத்துல 27, 28 வசனங்கள்ல நம்ம வாசிக்கிறோம். இதைத்தான் அறிந்து கொண்ட அன்றைக்கு இருந்த அந்த விசுவாச மக்கள் தோமாவனுடைய கையை பிரேத பெட்டிக்கு, அதாவது அந்த சவப்பெட்டிக்கு வெளியிலே நீட்டி கொண்டிருந்ததை கண்டு, இந்த கை தான் இயேசு கிறிஸ்துவனுடைய விழாவில போட்ட கையே, இந்த விரல் தான் இயேசு கிறிஸ்துவனுடைய காயங்களுக்கு உள்ள விட்ட விரல் அப்படின்னு சொல்லி அதை முத்தமிட்டு அவர்கள் மிகுந்த துக்கத்தோடு அவருக்கு அஞ்சலி செலுத்தினதாக இந்த சரித்திரம் சொல்லப்படுகிறது. ஆகவே இப்படிப்பட்டதான தோமா இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையை இந்த உலகத்திற்கு சொல்லி, இந்த குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு சொல்லி தமிழ்நாட்டில் அவர் ஜீவனை விட்டார் என்று சரித்திரம் சொல்லுகிறது. நான் ஒரு வார்த்தை இன்னும் அவருடைய பின் வந்த காரியங்கள் என்னென்று சொல்லப்படுகிறது, நேரம் கடந்து போனது. ஆகினாலே ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்றேன். என் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள், குறிப்பா சென்னையில் இருக்கிற மக்கள் எத்தனை பேர் நீங்க அந்த சாந்தோம் சர்ச்சும் சின்னமலையும் சென்ட் தாமஸ் மவுண்டும் போய் பார்த்திருக்கிறீங்களோ தெரியாது. ஆனா ஒருவேளை உங்களை பார்க்காம இருந்தீங்கன்னா கட்டாயம் நீங்க போய் பார்க்கணும். நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நாம கண்டிப்பாக இந்த மூன்று இடத்தையும் அவர் ஒளிந்து கொண்டார்னு சொல்லுவாங்க. சின்னமலையில அவர் ஒளிந்து கொள்ளல, அவர் குகையில வாழ்ந்து கொண்டிருந்தார். அந்த குகை இன்னும் இருக்குது. அங்க போனீங்கன்னா ஒரு சின்ன கற்பாறையில தண்ணீர் இருக்கும். அந்த தண்ணி அது 24 மணி நேரமும் ஆண்டாண்டு தோறும் அதுல தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். அது வற்றாத இடமா இருக்கிறது. இன்னைக்கும் அந்த இடத்துல நீங்க போய் பார்க்கலாம், அதையும் பார்க்கணும். இரண்டாவது, அவர் உயிர் நீத்த ஜபம் பண்ணிட்டு இருக்கிற பொழுது ஒரு பூசாரி ஈட்டியால் குத்தப்பட்ட இடம் சென்ட் தாமஸ் மவுண்ட். அந்த இடத்தையும் நீங்க கட்டாயம் போய் பார்க்கணும். அன்றைக்கு ராஜாவாக அரசாண்டு கொண்டிருந்த அந்த மனிதர் அவருடைய பிரேதத்தை எடுத்துக்கொண்டு வந்து கடற்கரை பகுதியில், இப்போ வந்து கருணாநிதியை புதைச்சிட்டாங்க, அண்ணாதுரையை புதைச்சிட்டாங்க, ஜெயலலிதா புதைச்சிட்டாங்க, இவர் எம்ஜிஆர் புதைச்சிட்டாங்க. இனிமே புதைப்பாங்களா என்னன்னு தெரியல. இன்றைக்கு வந்து அரசியல்வாதிகள், வேசித்தனம் பண்ணவர்கள், கொள்ளையடித்தவர்கள், அந்த இப்படிப்பட்ட பாவ காரியத்தை செய்தவங்க எல்லாம் அந்த கடற்கரை பகுதியில் புதைச்சிருக்குது. ஆனா இதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்துவோடு வாழ்ந்து உத்தம உண்மையோடு ஊழியத்தை செய்த தோமாவனுடைய கல்லறை போய் பாருங்க. சென்ட் தாமஸ் சாரி மவுண்ட்ல அந்த இதுல மயிலாப்பூர்ல சாந்தோம் என்ற Church இருக்குது. இப்போ அது எப்ப கட்டணப்பட்டதுன்னா அதனுடைய இதெல்லாம் வரலாறு இருக்குது. 860லயே என்னமோ கட்டணப்பட்ட அந்த சபை. அங்கே தோமாவுடைய கல்லறை பலிபீடத்துக்கு முன்பு, அதாவது ஆல்டர் சொல்லுவாங்களே, அந்த ஆல்டருக்கு கீழே அந்த கல்லறை இருக்கிறது. போய் பார்க்கணும் நீங்க கண்டிப்பா, யாரா பார்க்காதவங்க பார்க்கணும். அந்த கல்லறை இருக்குது இன்றைக்கும். அவருடைய விழாவிலிருந்து எடுத்த எலும்பு ஒரு துண்டு சென்ட் தாமஸ் மவுண்ட்ல அந்த மலை மேல ஒரு கண்ணாடி பெட்டியில அடையாளத்துக்கு வச்சிருக்கிறாங்க ஞாபகார்த்தமா. கிட்டத்தட்ட இப்ப 2000 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறது அந்த இது. இவைகளெல்லாம் ஒரு சரித்திரம் வாய்ந்தது. ஏதோ கேத்தலிக் கோயில் வச்சிருக்கிறாங்க, அதுக்குள்ள எதுக்கு நம்ம போகணும் அப்படி இல்லை. ஆண்டவருடைய சரித்திரத்தை அதிகமா பேணி காத்து வருகிறவங்க யாருன்னு சொன்னா புராட்டஸ்டன்ட் சபையும் Pentacostal சபையாரும் கிடையாது, கத்தோலிக்க சபையார் தான் அதை காத்துக்கிட்டு வராங்க. இப்ப நான் 7, 7.5 சபை போனேன்னு சொன்னேன் கேரளாவுக்கு, எல்லாமே கத்தோலிக்க சபை தான், கத்தோலிக்கர் தான் அதை பாதுகாத்துன்னு வராங்க. ஆகவே அது ஒரு அடையாளமாக இருக்கிறதுனால கட்டாயம் நீங்க பார்க்காதவங்க அது போய் பாருங்க. அது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ஒரு பெரிய ஆச்சரியமாகவும் நம்முடைய பிரயோஜனமாகவும் நம்ம மற்றவர்களுக்கு சொல்றதுக்கு அது பிரயோஜனமாகவும் இருக்கும். ஆகவே இந்த வார்த்தையோடு இந்த உலகத்துக்குள்ள கடந்து போகும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென்.